நீ ஒரு திருடன்னி நீ ஒரு ரே பக்கிஸ்ட் இதெல்லாம் வந்து தோழ் வாசிக அவர்களும் சண்முகம் அவர்களும் சொன்னாங்க இதுல என்ன உனக்கு கோபம் வருது உனக்கு சீமான் என்பவர் என்ன ஒரு பன்னாட்டு முதலாளிட ஏஜென்ட் நீ நீ மல்டிநேஷனல் கம்பெனி பணம் வாங்கிட்டு திரிகிற ஒரு ஆள் நீ மோடியினுடைய ஒரு அடியால் நீ ஆர்எஸ்எஸ் எஸ் ஒரு அடியாள் நீ யாரையா நீ வந்து கம்யூனிஸ்ட்ல பத்தி கேளுக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை பற்றி தவறா பேசினா சீமான் வந்து கடும் விளைவில் எதிர்கொள்ளும் வள்ளுவர் கூட்டத்தில் வந்து வாழ்த்து பேசுனீங்க அதே மாதிரி ராஜேந்திரன் ஸ்டேட் போராட்டம் நடக்கும் வாழ்த்து பேசினீங்க போராட்டத்தில் வந்து வாழ்த்து பேசி உனக்கே இவ்வளவு வாய்க்கு

நாம் தமிழ் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் தொடர்ந்து வழியில் அறிவறுக்கத்தக்க வகையில் பெண்கள் குறித்து பேசி வருவதற்கு கட்டணம் தெரிவித்து பாலியல் குற்றவாளி சீமான் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில செயலாளர் திரு பி சண்முகம் அவர்களும் மத்திய குழு உறுப்பினர் திரு வாசி அவர்களும் தங்களுடைய எதிர்வினையை பதிவு செய்திருந்தார்கள் இதற்கு ஊடகங்களில் பதில் சொல்லும்போது சீமான் அவர்கள் கம்யூனிஸ்டுகள்லாம் எங்கிட்ட பேசக்கூடாது கம்யூனிஸ்டுகள் என்ன செய்து கொண்டு என்ற வகையில் வந்தால் தரங்கட்ட முறையில் சீமான் அவர்கள் பேசியிருக்கின்றார் சீமான் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒரு அரசியல் புரோக்கராக அரசியலில் பணம் சம்பாதிப்பதற்காக எவ்வளவு அருவருக்கத்தக்க வகையெல்லாம் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களை ஏமாற்றுவீர்கள் என்பதை பட்டவர்த்தனமாக இன்றைக்கு தமிழ் சமூகம் உணரத் தொடங்கிவிட்டது விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் பிரபாகரன் அவரோடு உங்களுக்கு நெருக்கமான உறவு இருந்ததாகவும் அவர் உங்களுக்கு வந்து அமைக்கரை சமைத்து போட்டதாக வந்து ஏராளமான கூட்டங்களை நீங்கள் பொய் பேசி கொண்டிருந்தீர்கள் அது அது மட்டும் இல்லாமல் பிரபாகரன் உங்களுக்கு நெருங்கிய உறவு இருந்ததாக புகைப்படங்களை காட்டி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றீர்கள் இதையெல்லாம் வந்து ஆதாரபூர்வமாக தமிழ்நாட்டிலே வெளிச்சம் போட்டு காட்டியவுடன் பிரபாகரன் அவர்களுக்கும் உங்களுக்கும் நெருக்க சம்பந்தமான உறவு இல்லை என்பதும் நீங்கள் பேசியது அத்தனையும் பொய் என்பதும் வெளிப்படையான பதட்டத்துக்கு போனீங்க அதன் காரணமாக அதை மறைப்பதற்காக தமிழகத்தினுடைய போட்டுதலுக்குரிய தலைவர் பெரியார் மீது அவதூறு பேச ஆரம்பித்தீர்கள் குறிப்பாக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் வகைராக்களுடைய தமிழ்நாட்டில் வந்து சீமான் அவர்கள் செயல்பட்டு வந்தீர்கள் அதனால தான் வந்து தமிழ்நாட்டில் பெரியாரை அடித்தால் அதன் மூலியமாக வந்து சனாதன கருத்துக்களை கொண்டு செல்ல முடியும் என்று ஆர்எஸ்எஸ் எஸ் ஓநாய்கள் வந்து காத்துக் கொண்டிருக்கிறது அந்த ஓநாய்களுக்கு எட்டப்பர் வேலை பார்க்கக்கூடிய வகையில சீமான் அவர்கள் பெரியார் மீது அறுவருக்க கருத்துக்களை பேசினார்கள் தமிழ்நாட்டில் கட்சிகளும் தமிழ் மக்களும் தந்தை பெரியார் மீது நீங்கள் முன்வைத்த அவதூறுகளுக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்தார்கள் அவர்களோடு உங்களுக்கு வந்து நெருக்கமான உறவு இல்லை என்பது அம்பலப்பட்டு போனது அதை வந்து காரணமாக வைத்து திறன்நிதி என்ற பெயர்ல கோடிக்கணக்கான ரூபாய்களை வந்து நீங்க வந்து பணம் திரட்டி உங்களோட சுய வாழ்க்கை சுகபோகமாக நீங்க வாழ்ந்துனீங்க அது வந்து அம்பலப்பட்டு போயிடுச்சு எனவே தந்தை பெரியார் மீதான அவதூர்ல சொல்லி ஊடக வெளிச்சத்துக்கு வந்தீங்க அதை தாண்டி இப்போது திரைக்கலைஞர் விஜயலட்சுமி அவர்கள் உங்கள் மீது கொடுத்த புகார் அது வந்து வழக்காக பதிவு செய்யப்பட்டு அது சார்ந்த விஷயம் முன்னெடுக்கும் பொழுது பெண்களை தரக்குறைவான முறையில் கண்ணிய மற்ற முறையில் பேசி திருந்தீர்கள் நீ அப்படி பேசி பேசித்திருந்த போதுதான் தோழ சண்முகம் சொன்னார் நீயும் ஒரு பாலியல் குற்றவாளி நீ யாரா நீ இப்படி பேசுற முதல் தமிழ்நாடு அரசாங்கம் ரே பக்கிஸ்ட் மேல வந்து நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு தோள் சண்முகம் சொன்னது என்ன தப்பு அது நீ எவ்ளோ தைரியமா வந்து கம்யூனிஸ்ட்ல பத்தி கேள்விக்க நீ யாரு நீ நீ தமிழ்நாடு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வந்து அரசியல் பேசுகின்ற பேரில் பார்த்தினா ஒரு கண்ணியமற்ற ஒரு கருத்தோட்டத்தை தமிழ் சமூகத்தில் விதைத்து கொண்டிருக்கிறாய் இல்லாததும் பொல்லாததும் வந்து உண்மை என்றது போல ஒன்றும் பரப்பக்கூடிய ஒரு அடியால் வேலை நீ செய்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் வந்து எங்க போராட்டம் நடக்குது நீ கேட்ட நீ வள்ளுவர் கோட்டத்தில் வந்து சீமான் வந்து ஆதரவு தெரிவித்த போராட்டங்கள் அவரே நடித்த மாதிரி அவரே நடத்தின மாதிரி பேசுறீங்க நீ எந்த எத்தனி போராட்டம் நடத்தின நர்சருக்காக நீ எத்தனி போராட்டம் நடத்தின வேலை இல்லாத பட்டதாரி இளைஞர்கள் போராடும் போது எத்தனை போராட்டத்தை சீமான் முன்னெடுத்தார் மருத்துவர்களுக்காக எத்தனை போராட்டத்தை நீங்க முன்னெடுத்துங்க உழவர் குடி பெருமக்களுக்காக எத்தனை போராட்டத்தை முன்னெடுத்தீங்க நீங்க பட்டியலிட பார்க்கலாம் நீங்க போராட்ட போராட்டம் நடக்கும்போது உங்களை வாழ்த்து பேச கூப்பிட்டாங்க வள்ளுவர் கூட்டத்தில் வந்து வாழ்த்து பேசுனீங்க அதே மாதிரி ராஜஸ்தான் ஸ்டேட் போராட்டம் நடக்கும்போது வாழ்த்து பேசுனீங்க போராட்டத்தில் வந்து வாழ்த்து பேசி உனக்கே இவ்வளவு வாய் ஒழிப்பு இருக்குன்னா அந்த போராட்டத்தை நடத்த திட்டமிட்டது நாங்க தான் கம்யூனிஸ்ட் போட்டதான் இந்த அஜெண்டா கம்யூனிஸ்ட் நடத்திய போராட்டம் வெவ்வேறு அமைப்புகள் வெவ்வேறு பேரில் நடந்தது இதுக்கெல்லாம் பின்னாடி யார் உழைக்கும் வர்க்கத்துடைய செங்கோடி இருந்தது நீ ஏதோ போராட்டம் நடத்தின மாதிரி படம் காமிச்சிட்டு இருக்கிற இன்றைக்கும் வந்து மீனவ மக்களுக்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கு செங்கோடி அங்கிருக்கிற மீனவ அமைப்புகளோடு இணைந்து போராடி கொண்டிருக்கும் என்ன திமுர்ல தைரியம்

ஏராளமான மாற்றங்களை தமிழ்நாடு அரசு முன்னெடுக்கும் போது அது மக்களுக்கு பாதிப்புன்னும் போது ஒவ்வொரு மாநகராட்சி மன்றத்தில் நகராட்சி அமைப்புகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராடி வருகிறது ஒரு போராட்டத்தை சீமா நீ நடத்திருக்கிறியா இன்றைக்கு வந்து நம்மளுடைய தமிழகத்தை தமிழ்நாட்டு இளைஞருடைய உழைப்பு வந்து பன்னாட்டு நிறுவனங்கள் சூறையாடி கொண்டிருக்கின்றன அந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிராக களத்தில் நின்று ஒரு போராட்டத்தை சீமா நடத்துகிறாரா ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிறது இடதுசாரி அமைப்புகள் நடத்து கொண்டிருக்கும் ஜனநாயக சக்தி நடந்து கொண்டு நீ ஒரு போராட்டம் நடத்தலையே இன்னும் சொல்லப்போனால் சீமான் என்பவரன

வந்து எவ்வளவு வந்து அருவருக்கத்தக்க வகையில பேசுற தமிழ் சமூகத்தின் முன்னேற்றத்துக்காக தன்னுடைய இறுதி நாள் வரை போராடியவர் தமிழர் தந்தை அவர்கள் பெரியார் அவர்கள் அவர்கள் வந்து தமிழ் சமூகத்தை முன்னேற்றுவதற்காக ஒரு கற்பழிப்பு என்ற வார்த்தையை கற்பழிப்புனா என்ன ஆணும் பெண்ணும் இணையா வந்து கற்பு வேறான்னு சொல்லி ஆணாதிக்க சிந்தனை அழித்தொழிப்பதற்காக சமத்துவ சிந்தனை உயர்த்துவதற்காக காலமெல்லாம் செயல்பெற்றார் தந்தை பெரியார் நீ அந்த ஊர்ல வந்துட்டு பத்து வாட்டி கற்பழிப்புன்ற நீ ஆண்டையா நீ ஊர்ல இருக்கிற பெண்கள்லாம் போயிட்டு பாலியல் பலாத்காரம் பண்ண ஆண்ட மாதிரி பேசுற ஆண்ட திமிர்லாம் அடக்கியாச்சு தமிழ்நாட்டுல இந்த ஆண்ட புத்தியோட சீமான் செயல்படக்கூடாது ஆண்டைகளே வந்து கருவருக்கு வைத்தவர் கம்யூனிஸ்டுகள் நீ வந்து நிலப்பிரபுக்கு எதிராக வீரசமர் புரிந்த இன்னைக்கு பன்னாட்டு நிறுவனத்துக்கு போராடி கொண்டிருக்க சாம்சங் போராட்டம் உனக்கு தெரியுமா உனக்கு அஞ்சாறு அமைச்சர் வந்தார் அலுவலகத்திற்கு எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடந்த உடலே செங்கோடி வந்து சாம்சங் ஊழியர்களுக்காக தொழிற்சங்க உரிமைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கும் அந்த தொழிலாளர்கள் நீ ஒரு வார்த்தை பேசிருக்கியா கட்டுமான தொழிலாளி குரல் கொடுத்திருப்பியா ஆட்டோ தொழிலாளி குரல் கொடுத்திருப்பியா ஏழை எளிய மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்பட்டு எவ்வளவோ நெருக்கல் இருக்கும்போது அவங்க நலனுக்காக நீ போராட்டம் நடத்திருப்பியா எந்த போராட்டம் நடத்தாம மைக்கு முன்னாடி முறை மைக்ல வந்து கத்திட்டு போனா பெரிய போராளியா நீ பொறுக்கி இந்த மாதிரி பேசிட்டு போராளி மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கீங்க அது மட்டும் நாம் தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு ஜந்து சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்னைக்கு வந்து விழிப்பு பெற்றவர்கள் நாம் தமிழ் கட்சி பல இளைஞர்கள் அவர்கள் நாம் தமிழ் கட்சி ஓடி ஓடியாடுறாங்களே ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் வெளியே வராங்கள அடிமட்ட ஊழியர்கள் நாம் தமிழ் கட்சி வெளிய வராங்களே அதை குறித்து நீ யோசிச்சு பார்த்தியா ஏன் நம்ம கட்சில இருக்கிற இளைஞர் நம்ம விட்டு போகிறார்கள் அதுக்கு என்ன காரணம் பத்தி சுய பரிசீலனை சீமான் செய்யுங்க முதல் உன்னுடைய கட்சியில இருந்து பல பேர் ஓடி வருவதற்கான காரணம் என்ன என்ன உன்னுடைய ஒரிஜினல் சிந்தனை என்ன நீ யார் என்பதுனா பட்டவர்த்தனம் ஆகிட்டது எனவே உன் கட்சியில இருந்து இளைஞர்லாம் வேறு கட்சிக்கு ஓடி போயிருக்கார் அதை தடுக்கிறதுக்கு வக்கு இல்லாத நீ கம்யூனிஸ்ட் தலைவர்களை பார்த்து கொச்சையாக அருவறுக்கத்தக்க மொழியில பேசுவதுனா கடும் கண்டனம் தெரிவித்து வரும் அது மட்டுமல்ல இன்றைக்கு ஊடகங்கள் என்ன செய்யறாங்க இந்த ஆள் பேசுறத வந்து கண்டென்ட் ஆக்கி வியாபாரம் பண்றாங்க இன்னைக்கு சீமான் பேசக்கூடிய பேச்செல்லாம் ஊடகங்கள் வந்து ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள் இருபத்தி நாலு டுவெண்டி ஒளிபரப்புறீங்க யூடியூப் சேனல் ஒளிபரப்புங்க எதுக்காக உங்களுடைய பணம் வியாபாரத்திற்காக ஊடகங்கள் கார்ப்பரேட் ஊடகங்கள் நீங்க பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு கண்ணியம் மற்ற அரசியல் தலைவரின் பேச்சு ஒளிபரப்பலாமா இது நாகரிகம் தானா இதான் மீடியா எத்திக்ஸா போராடக்கூடிய செய்தியை காண்பிப்புக்கு தயாரா இல்ல நீங்க மீடியா பணத்துக்காக வந்து எதவனாலும் விக்கலாமா மண்டல மூல இருக்க என்ன இருக்கு நம்ம யோசிக்க வேண்டாமா இப்படி ஒரு தமிழ் சமூகம் தொடர்ச்சியாக ஒரு சமூக சீர்திருத்த பின்னடில வேத மரபுக்கு எதிராக போராடி ஒரு ஜனநாயக கருத்தோட்ட வளர்ச்சிக்காக இடையரா செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த தமிழ் சமூகத்தினுடைய சிந்தனை ஓட்டத்தை ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு அறுபது வருஷம் பின்னாடி வந்து பின்னோக்கி செல்லக்கூடிய வகையில சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார் அதை இந்த ஊடகங்கள் வந்து ஒளிபரவது எந்த வகையில் நியாயமா இருக்கும் நீங்க என்னதான் ஊடகம் வந்து வெளிச்சம் கொடுத்தாலும் தமிழ்நாடு மக்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இளம் பெண்கள் சீமானை நிராகரிப்பார்கள் நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் சீமான் என்று இன்னைக்கு அம்பலப்பட்டு போனார் சீமான் அவர்களுக்கு கம்யூனிஸ்ட் சார்பாக எச்சரிக்கை செய்ய விரும்புகின்றோம் நீங்க மத்த அரசியல் கட்சி தரவுல பேசுற மாதிரி வாய்க்கு வந்த மாதிரி பேசுற மாதிரினா கம்யூனிஸ்ட்ல பேசினீங்கன்னா நீங்கள் எதிர்விளைவுகளை சந்திக்க நேரிடும் கம்யூனிஸ்ட் கட்சியோட மோதாதீர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியோட மோதியம் எல்லாம் எந்த கதிக்கு போனான்றது உங்களுக்கும் தெரியும் வரலாறுன்னு தெரியும் உங்களுக்கு எனவே என்ன வீணா வந்து கம்யூனிஸ்ட் என்ன பண்ணா ஏது பண்ண அதை திமுற எடுத்து பேசுற பேச்செல்லாம் சீமான நிறுத்திக் கொள்ள வேண்டும் சீமானுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஏஜெண்ட் நிறுத்திக் கொள்ள வேண்டும்